நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நம்ம நாட்டில் கழக உடன்பிறப்புகளுக்கு முத்தமிழறிஞர் ஸ்டாலின், முத்தமிழறிஞர் தானே வரும் சொல்லிடுவோம், சொல்லி போட்டால் கிடக்குது. டாக்டர் பட்டம், தமிழ் செம்மல், அவருடைய ஆட்சி பிடிக்கலைங்க. கழக தொண்டர்களுக்கு அவருடைய ஆட்சி பிடிக்கல. நான் சொல்ல நம்பலை இல்லை, நீங்கள் ஒரு ஃபோட்டோ போட்டு விட்றேன், அந்த ஃபோட்டோ சைடில் இருக்கும் பாருங்கள். இவருடைய ஆட்சி பிடிக்கலை, அவருடைய மகன் தான் எங்களுக்கு முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஐயப்ப சாமி கோயிலுக்கு போய் ஐயப்போ ஐயப்போ சபரிமலை வாசனே எப்படியாவது இங்கே முத்தமிழறிஞர் பேரனை முதல்வர் ஆக்கிறேன்னு வேண்டாம். என்னையா அது? வாழும் தலைவர், வாழும் பெடல் காஸ்ட்ரோ, அவர் வாழவே கூடாதுன்னு முடிவு பண்ணுறீங்களா கழக தொண்டர்கள்லாம்? நான் அது தப்பாக சொல்ல. இப்போ ஒருத்தர் முதலமைச்சர் இருக்கார். அந்த முதலமைச்சர் இல்லை அப்படின்னா தான் ஆல்டர்னேட்டிவ் முதலமைச்சர். ஒன்று அவருக்கு எதாவது ஆயிடணும், இல்லை அவர் பதவி எனக்கு வேண்டான்னு விட்டுடணும். பதவி வேண்டான்னு விட்டு போகிற ஆளுங்க அவங்க இல்லை. அந்த பதவிக்காக பல ஆண்டு காத்திருந்து 350 கோடி பிரசாந்த் கிஷோர் செலவு பண்ணி வந்திருக்காங்க. அதனால் வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. அவருடைய அப்பா கூட வாழ்நாள் முழுமைக்கும் நான் தான் நாற்காலியில் இருக்கணும், நானே தான் தலைவராக இருக்கணும்னு கடைசி வரைக்கும் தலைவராகவே இருந்தார். இவர் செயல் தலைவராக தான் இருந்தார். அது ஊரறிஞ்ச விஷயம்தான். அப்படி இருக்கிறப்ப பதவி வேண்டான்னு அவர் சொல்ல வாய்ப்பில்லை. அப்போ கழக தொண்டர்கள் எதை நினைச்சு உதயண்ணா முதல்வர் ஆகணும்னு அங்கே போனேன். ஆட்சி வேறவங்கிட்டே இருந்துச்சு, போனானுங்கன்னா பரவாயில்ல. ஆட்சி அவங்கக்கிட்டே இருக்குது. உதயண்ணா முதல்வர் ஆகணும்னு கோயிலுக்கு போய் கும்பிட்றானுங்க. இவங்க பகுத்தறிவு ஒரு பக்கம் பல்ல இழிக்குது, அது ஒரு பக்கம் ஓரமாக வச்சுருவோம். இப்போ யார் போய் சேரணும்னு இவங்க வேண்டிக்கிறாங்க? அது தெரியாமல் தாங்க கேட்குறேன், கமெண்ட்டை சொல்லுங்கள். யாரோ ஒருத்தர் இல்லைன்னா தான் அந்த இடத்துக்கு இன்னொரு முதலமைச்சர் வர முடியும். உதயண்ணா முதல்வர் ஆகணும்னா அந்த நாற்காலி காலியாகணும். காலியானா தான் வர முடியும் இல்லையா? ஒன்று ஒரு விட்டு கொடுக்கணும், விட்டு கொடுக்குற மாதிரி ஆள் அவர் கிடையாது. அப்போ காலியாகணும்னு நினைக்கிறாங்க. பார்த்துக்கோங்க, முத்தமிழறிஞருடைய மகன் இல்லாமல் போகணும்னு அந்த கட்சிக்காரனே கங்கணம் கட்டிட்டு திர்றாங்க. இதை ஒரு கூட்டம் ஆமாங்க அப்படின்னு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்குது. என்னையா உங்க பக்தி, உங்க முரட்டு பக்திக்கு ஒரு அளவு இல்லையா? அவங்க என்னடான்னா அவங்க வீட்டம்மா ஊர் ஊரா துர்கா ஸ்டாலின் அவர்கள் எல்லா கோயிலுக்கும் போய் என் புருஷன் நல்லா இருக்கணும்னு வேண்டுது. இந்த பயலுகள் என்னடா சபரிமலை சக்தி வாய்ந்த தெய்வம், அவர்கிட்ட போய் இவரை பண்ணிருங்கன்னு வேண்டுறாங்க. முன்னுக்கு பின் முரணா இருக்குது உங்களுடைய இந்த கடவுள் பக்தி, முரட்டு பக்தியா இருக்குது. இந்த முரட்டு பக்தியெல்லாம் இப்போ இந்த திராவிட கழகத்தவர் எப்படி முட்டு கொடுக்க போறாங்கன்னு தெரியல. சுப. வீரபாண்டியன் எப்படி முட்டு கொடுப்பாருன்னு எனக்கு டவுட்டாகவே இருக்குது. நீங்கள் சுப. வீரபாண்டியனுடைய ரசிகர்களாக இருந்தால் அவர் எப்படி முட்டு கொடுப்பாருன்னு கமெண்டில் போடுங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, சுப. வீரபாண்டியன் வந்து அது வந்து அவருடைய தனிப்பட்ட கடவுள் நம்பிக்கை. அவங்க கும்பிடலாம், கும்பிடாமலும் போகலாம். அவங்க கும்பிடுறதுனாலேயே இவங்களுக்கு ஏதாவது ஆயிரும், உதயண்ணா முதல்வர் ஆகுவார் அப்படின்னு நம்ப மாட்டேன். அப்படி சொல்லுவார்னு நினைக்கிறீங்களா?
சொல்ல வாய்ப்பு இல்லை. ஏன்னா உதயண்ணா முதல்வரானால் இவருக்கு எதுவும் பொறுப்பு கொடுப்பாரு, அதனால் வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ இங்கே நம்ம திமுகவில் புதுசாக இணைஞ்சிருக்காருல்ல பெயிண்டர் ராஜீவ்காந்தி. இந்த பெயிண்டர் ராஜீவ்காந்தி வக்கீல் வண்டுமுருகன் என்ன நினைப்பார்? எங்கள் அண்ணன் உதயண்ணா முதல்வர் ஆகிறத வரவேற்கிறேன்னு சொல்லுவார். கரெக்டு தான். அப்போ இப்போ இருக்கிற முதல்வர் வேணாம்னு சொல்லுவாரா? இல்லை இந்த மாதிரி செயல் கண்டிக்கத்தக்கது, முதல்வர் இருக்கும் பொழுதே இன்னொருத்தர் முதல்வர் ஆகணும்னு நீங்கள் போய் வேண்டக்கூடாது, கழக உடன்பிறப்புகள் இவங்களை கட்சியிலும் தூக்கிருங்க அப்படின்னு பேசுவாரான்னு தெரியல. எது எப்படியோ கழக கண்மணிகள் அவர் காலியாகணும்னு முடிவெட்டாங்க. So sad. Durga ஸ்டாலினுடைய வேண்டுதல் ஜெயிக்குதா, இல்லை இந்த கழக கண்மணிகளுடைய வேண்டுதல் ஜெயிக்குதாங்கிறதெல்லாம் காலம் பொறுத்திருந்து பார்க்கட்டும். அப்போ உதயண்ணா முதல்வர் ஆகணும்னு சொன்னால் அப்போ துரைமுருகனுடைய பையன் என்ன லாலிபப்பு சப்பிட்டு போவாரான்னு தெரியல. நம்ம அஞ்சானஞ்சன் அழகிரியோட பையன் இருக்காங்க, அஞ்சானஞ்சன் இருக்காரு, அவரெல்லாம் லாலிபப்பு தான் சாப்பிட்டு போவாரா எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சாலும் கமெண்டில் சொல்லுங்கள். உதயண்ணா திடீர் முதல்வர் ஆகிறாரா? ஆனாலும் ஆகலாம். ஏன்னா நம்ம முத்தமிழறிஞருடைய மகனுக்கு வந்து ஒரு ப்ரோக்ராம் போயிட்டு வர்றாப்புல, நரம்பு தளர்ச்சி, அப்படி கை காலெல்லாம் கிடுகிடுன்னு ஆடுது. அவரால் அந்த வண்டியில் ஏறி உட்கார முடியல. அப்படியே சீட்டை தூக்கி, அவரோட சீட்டை தூக்கி அந்த சீட்டில் வைக்கிறாங்க. அந்த அளவுக்குள்ள பாதுகாப்பு கொடுக்குற அளவுக்கு ஆயிடுச்சு. ரொம்ப வயசாயிடுச்சு. வயசானது வெளியே தெரியக்கூடாதுன்னு விற்க வச்சுக்கிட்டு எத்தனை நாள் ஏமாத்தினாலும் உடல் நலம் காட்டி கொடுத்துரும் இல்லையா? ரொம்ப வயசாயிருச்சுன்றதுனால கழக தொண்டர்கள் ஒருவேளை உதயண்ணா முதல்வர் ஆகலான்னு கேட்டிருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. எது எப்படியோ உதயண்ணா முதல்வர் ஆகிறாரா ஆகலையா அப்படிங்கிற உங்களுடைய விஷயங்களை கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு பதிவில் உங்களை பார்க்குறேன். நன்றி.